Hi hello welcome to Rafi Theatre. நான் உங்க ரஃபி. இன்னைக்கு திரைமணி நம்ம பார்க்க போற படம் அல்லு அரவிந்த் தயாரிக்க சாந்து மாட்டேண்டி இயக்கத்துல தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டு Naga Chaitanya, Sai Pallavi, ஆடுகளம் நரேன், பிருத்திவிராஜ் இவங்க நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் தண்டேல். இந்த திரையரசு நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தின் நாயகன் Naga Chaitanya சிறு வயது தோழி Sai Pallavi அவங்க காதலியா மாறிறாங்க. ஒரு மீனவ குப்பத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. Naga Chaitanya தொழில் என்னன்னா மீனவர். அவர் என்ன செய்யறாருன்னா 9 மாசம் கடற்குள்ள போய் மீன் பிடிக்கிறாரு. குஜராத் கடற்கரையில வந்து சேல் பண்ணிட்டு திரும்பவும் கடற்குள்ள போயிடுறாரு. இந்த மாதிரி 9 மாசம் வந்து கடல் வாழ்க்கை வாழ்றாரு. 3 மாசம் வந்து கரைக்கு வந்து தன் காதலியோட சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கிறாரு. கல்யாண பேச்செல்லாம் அப்படி அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு தடவை வந்து கடலுக்குள்ள போறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்றாங்க. பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்ன செய்றாரு, தப்பிச்சு கடலுக்குள்ள திரும்ப போயிடுறாரு. மீன்பிடி தொழிலை ஆரம்பிக்க. இந்த டைம்ல வந்து Sai Pallavi வந்து வீட்டுல பாக்குறாங்க. அப்பா பிருத்திவிராஜ் மட்டும் அவர் வலை பின்னிட்டு இருக்காரு. அப்ப அவங்க கேக்குறாங்க, அப்பா நீங்க ஏன் கடலுக்குள்ள மீன் பிடிக்கிறது இல்ல, இங்க வெளியில இருந்து கரையிலே வந்துட்டு வலையில பின்னி இந்த மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்ப்பான்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் ஒரு தடவை வந்து கடலுக்குள்ள போய் மீன் பிடிச்சிட்டு திரும்ப வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க அம்மா காண தேடுனா அவங்களுடைய கலரே தான் காமிக்கிறாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை தேவையில்லை, நான் அவ்வளவு வந்து நான் அவங்க அம்மாவை நான் லவ் பண்ணியிருந்தேன், இப்படி வந்து கடைசி வரை கண்ணில் பார்க்க முடியாம அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்ப நீ வந்து உன்னை விட்டுட்டு நான் வந்து இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைம்மா, திரும்ப நான் கடலுக்குள்ள போனேன்னா நீ அனாதை ஆயிடுவான்னு சொல்லிட்டு திரும்ப கடலுக்குள்ள போகாம கடலுக்கு வெளியில கரை ஓரத்துல என்னென்ன வேலை இருக்கோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். சொல்லும்போது, சரிப்பா இப்படி யோசிக்கிறீங்க நீங்க, ஆனா என்னுடைய காதலன் வந்து Naga Chaitanya கடலுக்குள்ளதான் மீன் பிடிக்கிறான், அப்ப என்னையும் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு உண்மையிலே இஷ்டம் இல்லை, ஆனா என் பிள்ளைய வந்து ஆசைப்படுறதுனால நான் சம்மதிச்சிட்டேம்மா அப்படி சொல்லும் போது இவங்க யோசிக்கிறாங்க. Naga Chaitanya வந்து கரைக்கு வர்றாரு. கரைக்கு வந்தவொடனே சண்டை போடுறாங்க, இனிமே நீ கடல்ல போட்டு மீன் பிடிக்க தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா பாத்தீங்கன்னா சண்டை போடுறாங்க. சண்டை போட்டோம்னா இல்ல நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு தாஜா பண்றாரு. ஒரு கட்டத்தை சத்தியம் பண்ணி கொடுத்துறாரு, இனிமே நான் கடலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவருடைய நாளும் வருது, ஃபோன் வருது ஃப்ரெண்ட்ஸ்ட இருந்து, நாளைக்கு ஃபோன் உண்டா ரெடியா இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க, ஸ்டேஷனுக்கு வந்துருன்னு சொல்லிட்டு. சரிடான்னு சொல்லும் போது எப்பவுமே பிரியும் போது பாத்தீங்கன்னா ஒரு 2 பேரும் தனிமையில இருப்பாங்க. அந்த டைம்ல வந்து சந்தோஷமா இருக்கும்போது அவ தூங்கணும் முன்னாடி மீன் பிடிக்க கடலுக்குள்ள போயிடுறாரு. இவங்க சரியான கோபம் ஆயிடுறாங்க. அப்பா உங்க விருப்பப்படி எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணுவீங்க, நான் இப்ப ரெடி ஆயிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ 3வது மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணாங்களா? கடலுக்குள்ள போனா நாக சைத்தன்யாவுக்கு என்ன நடந்துச்சு? திரும்பி வந்தாரா? காதலின் கரம் பிடிச்சாரா? இதை சொல்ற படம் தான் தண்டேல். தண்டேல் அப்படின்னா தலைவன் அர்த்தம். தலைவனா யார் இருக்காங்கன்னா ஆடுகளம் நிறைய இருந்துகிட்டு இருக்காரு. ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியாம திணறாரு. ஏன்னா அந்த டைம்ல ஒரு பிரச்சனை நடந்தது, சமாளிக்க முடியாம திணறும் போது பாத்தீங்கன்னா Naga Chaitanya அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கிறாரு. அடிக்கடி சண்டை போட்டு அதை சரி பண்றாரு. சரி பண்ண பின்னாடி இவருக்கு நம்பிக்கை வந்துச்சு, நம்ம மீன கோபத்துல இந்த மீன்பிடி படகு உட்பட எல்லாத்துக்கும் நீதாண்டா தண்டேல் அப்படின்னு சொல்றாரு. தண்டேல்னா தலைவன் சொல்றாங்க.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைவன்கிற கேரக்டர் கொடுத்தோம்னா எவ்வளோ பொறுப்பு இருக்குங்கிறத Naga Chaitanya ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. கடல்ல மீன் பிடிக்கிற அந்த விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருக்காங்க. படத்தோட ஆரம்பம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்லோவாகவே ஆரம்பிக்குது. லவ் மேட்டர் பார்த்தீங்கன்னா சரியான டீப்பாக இல்லை, அப்படியே ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. படத்தின் நாயகி Sai Pallavi பற்றி சொல்லணும். இந்த ரிபேக்கா வர்கீஸ் அந்த சீன்ல இருந்தே நம்ம ஒன்றும் மீளவே இல்லை. அந்த நடிப்பை பார்த்து பிரமிச்சு போயிட்டோம். அப்பேற்பட்ட அந்த Sai Pallavi இந்த படத்தை என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா எப்பா மிரட்டிருக்காங்க. நேஷனல் அவார்டே கொடுக்கலாம். தன்னுடைய காதல் Naga Chaitanya மீன் பிடிக்க போன பின்னாடி இவங்க பதற பதட்டமா இருக்கட்டும், வருவானா வரமாட்டான்னு சொல்ற ஏக்கமா இருக்கட்டும், அவன் ஃபோன் பண்ணும்போது எடுக்கிற சீனா இருக்கட்டும், மிரட்டியிருக்காங்கப்பா. ஆக்டிங்னா அப்படி ஒரு ஆக்டிங். இந்த பொண்ணுக்கு எங்கேயானதான் எனர்ஜி வச்சோ யார்கிட்ட தான் நடிப்பு கத்துச்சோ தெரியவே இல்லைங்க. சத்தியங்கிற கேரக்டராகவே வாழ்ந்துருக்காங்க. அவ்வளவு கியூட்டு, எந்த கிளாமர் இல்லாம அழகா ஒரு பாவாடை தாவணி ஒரு சாரி, இதுலயே வந்து ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. யதார்த்தமா இருக்கு, நடிப்புல பிரிச்சு மேய்ஞ்சிட்டாப்ல. அதனால இந்த படத்துக்கு Sai Pallaviக்கு அவார்டே கொடுக்கலாம். அந்த மாதிரி கோவப்படுற சீனா இருக்கட்டும், எல்லாத்துலயும் சுட்டுச்சிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லைன்னா படத்துல உட்காரவே முடியாது, அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. படத்தோட பெரிய பெரிய பிளஸ் நம்ம சொல்ல வேண்டியது Sai Pallavi. நம்ம ஹீரோ Naga Chaitanya பார்க்கணும். வழக்கம் போல பார்த்தீங்கன்னா மண்ணு மாதிரியே நடிச்சிருக்காங்க. ஏண்டா இவெல்லாம் ஹீரோ மெட்டீரியலா ஹீரோவான்னு எதுவுமே இல்லை. வழக்கம் போல தெலுங்குக்குள்ள மசாலாவுமே எதுவுமே இல்லை. ஒரு ஆக்ஷன் நல்லா இல்லை, ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இல்லை. அவர் பாட்டுக்கு மீனவனா போறாரு வர்றாரு போறாரு வர்றாரு, இங்கே லவ் பண்றாரு, ஒரு லைட் ஹவுஸ் இருக்கு அதுல ஏறி கொடி ஏத்துறாரு கொடி இறங்குறாரு. இதுதான் அவருடைய வேலையா இருக்கிறத அவருக்கு நடிப்புக்கான ஸ்கோப் கிடைச்சதுன்னா கண்டிப்பா அந்த படத்துல இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஆடுகளம் நாராயணை பத்தி சொல்லணும். அவர் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காரு. அவர் தான் தண்டையில இருப்பாரு. கடைசியில பார்த்தீங்கன்னா இவங்க தண்டையில வந்த பின்னாடி ஆனாலும் வந்து அவர் பொருத்தமா இருக்காரு. சித்தான்ற கேரக்டர்ல அவர் ரொம்ப பொருத்தமாக இருந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து தேவையில்லாத ஒரு வேலை பார்த்துட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, கடல்ல வழக்கம் போல என்ன செய்யும் நம்மளுக்கு வந்து அது என்ன சொல்றது, சுனாமி அந்த புயல் எல்லாம் வரும் இல்லையா? இந்த படத்துல தேவையில்லாத வேலை ரொம்ப வேலை பார்த்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு புயல் வருது, காப்பாற்ற போறேன்னு ஒருத்தனை காப்பாத்துறாங்க. பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பார்டருக்குள்ள போயிடுறாங்க. பாகிஸ்தான் ஆர்மி தூக்கிட்டு போகுது. இதெல்லாம் வந்து தேவையில்லாத சீனு. இவ உள்ள போய் மாட்டிக்கிட்டாங்க. இவங்களை எப்படி மீட் எடுக்கணும்னு சொன்னோம்னா, காதல் முறிஞ்சு போன Sai Pallavi நினைச்சாங்க. திரும்ப வந்து நம்ம அவனை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு டெல்லி வர்றாங்க, காஷ்மீர் போறாங்க, அவனை மீட்கிறதுக்கு போறாங்க. போய் போய் அஃபீஷியல் கவர்மெண்ட் அஃபீஷியல்கிட்ட தான் போய் பேசுறாங்க. வேற ஒன்றும் பெருசாவே பண்ணலை, ரோஜா மாதிரி கதறலை. போறாங்க, மீட்கிறாங்க, இது பண்றாங்க, வர்றாங்க. இந்த மாதிரியே சீன் போயிட்டு இருந்ததுனால நம்மளுக்கு ஒரு கட்டத்துல என்னடா இது, ஏன் படத்தை இப்படி பண்ணாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. தெலுங்கு ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரியும் பண்ணாம, தமிழ் ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரியும் பண்ணாம, மலையாள ஆடியன்ஸுக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணாம, என்னமோ ஒரு மிக்சடு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க இந்த படம். உங்களுக்கு இந்த படத்துக்கு டைம் இருந்தால் போய் பாருங்க.
முக்கியமாக சொல்ல வேண்டியது வந்து கங்குவால கழுவி கழுவி ஊற்றுன தேவிஸ்ரீ பிரசாத் வந்து இந்த படத்தை ரொம்ப சூப்பராகவே போட்டிருக்காரு, அடக்கி வாசிச்சிருக்காரு. அருமையான பேக்ரவுண்ட் ஸ்கோர், அடிச்சு பின்னலாம் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேமரா வந்து சைனுதீன் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு குவாலிட்டியான படங்கிறத காமிச்சிருக்காங்க. ஆனால் பட்ஜெட்ல வந்து ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு போயிருக்கும். கிளைமாக்ஸ் மட்டும்தான் பட்ஜெட்டுக்காக செலவு பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. யாருன்னா அல்லு அர்ஜுனுடைய அண்ணன் தான், அல்லு அரவிந்த் தான் அந்த படத்துடைய ப்ரொடியூசர். படத்தை இந்த மாதிரி இந்த படத்தை போய் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு நான் அந்த படத்தை பற்றி ஒன்லைன்ல சொல்லணும்னா டைம் இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்க. ஆனால் நீங்கள் பார்த்தாலும் அந்த படத்தை வந்து சொல்ற மாதிரி ஒரு விஷயம் கேட்டால் ஒரு ரெண்டு சாங் இருக்குது. ஓம் நம சிவாயான்னு ஒரு சாங், நீங்கள் எல்லா ரீல்ஸ்லையும் தான் பார்த்துருப்பீங்களா, வைரல் ஆச்சு அந்த சாங், அந்த பீட்டு, அப்படி ஒரு டான்ஸ், என்ன டான்ஸ், அவங்களால என்ன முடியுமோ மேக்சிமம் அதை கொட்டிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி ஐலசா ஐலசான்னு ஒரு சாங் இருக்கு, அதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. தேவ் ஸ்ரீ பிரசாத்தை பத்தி சொல்லியே ஆகணும். கங்குவால காலவாரி விட்டு தேவ் ஸ்ரீ பிரசாத் வந்து இந்த படத்துல ரொம்ப நிதானமா ஒரு அருமையா பண்ணியிருக்காங்க. கதைக்கு வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு பிஜிஎம் ஆர்ஆர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவா போட்டு இந்த படத்தை உட்கார வச்சது என்னமோ தேவ் ஸ்ரீ பிரசாத்துக்கு ஒரு பங்கு இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். சாய் பல்லவிக்கான இந்த படத்தை நீங்க கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இந்த படத்துக்கு என்னுடைய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 6.2 கொடுப்பேன். மீண்டும் வேறு ஒரு சந்திக்கிறேன். அதுவரை பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரஃபி தியேட்டரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.